உழுதுண்டு வாழும் விவசாயிகளுக்கும் பரித்தேரில் பவனி வரும் சூரிய பகவானுக்கும் நன்றி தெரிவிக்கும் உழவர் திருநாள் இன்று நாட்டின் பல பாகங்களிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அது தொடர்பான தகவல்கள் அடுத்து. தலைநகரில் இன்று பொங்கல் கொண்டாட்டங்கள் களை கட்டின. கொழும்பு மருதானை கப்பைத்தாவத்த ஸ்ரீ கைலாசநாத சுவாமி தேவஸ்தானத்தில் இன்று தைப்பொங்கலை முன்னிட்டு பொங்கல் பொங்கும் நிகழ்வு இன்று காலை 6 மணி அளவில் இடம்பெற்றது. யாழ் மாவட்டத்திலும் மக்கள் தைத்திருநாளை உவகையுடன் வரவேற்றனர். யாழ்ப்பாணத்தின் நல்லூர் கந்த சுவாமி கோவிலில் மிகவும் விமர்சையாக பொங்கல் பொங்கும் நிகழ்வுகள் இடம்பெற்றன. யாழ்ப்பாணத்தின் பொன்னாலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம் மற்றும் வட்டுக்கோட்டை மாவடி கந்த சுவாமி கோவில், சித்தன்கணி ஸ்ரீ நாக கண்ணகி அம்பாள் கோவிலிலும் பொங்கல் பொங்கப்பட்டது. வவுனியா மாவட்டத்தின் கோவில்களிலும் பொங்கல் தினத்தை முன்னிட்டு விசேட பூஜைகள் இடம்பெற்றன. பொங்கலை கிளிநொச்சி மக்களும் சிறப்பாக கொண்டாடி மகிழ்கின்றனர். முறிகண்டி பிள்ளையார் ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட வழிபாட்டில் கிளிநொச்சி ராணுவ கட்டளை அதிகாரியும் கலந்து கொண்டார். ஹட்டன் நகரில் மக்கள் புத்தாடை அணிந்தும் பொங்கல் பொங்கியும் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ஹட்டன் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் தேவஸ்தானத்தில் சிறப்பு வழிபாடுகள் களை கட்டியது.